திராவிட முன்னேற்ற கழக மாநில இளைஞரணி செயலாளர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் சேலத்தில் ஜனவரி 21 மிக பிரம்மாண்டமாக நடைபெற உள்ள இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாட்டில் கழகத்தின் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் விழா பேருரையாற்றுகிறார்கள். கழகத்தின் முதன்மை செயலாளர் மற்றும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் K. N. Nehru, S. R. Sivalingam, Rajendran, T. M. Selvaganapathi ஆகியோர் இணைந்து அழைக்கின்றனர். இடம் பெத்தநாயக்கன்பாளையம், சேலம் மாவட்டம்.
எடப்பாடி என்ன செய்யறாருன்னா, அதே தினத்தில் மோடி வருகிற அந்த தினத்தில் காயத்ரி ரகுராம கட்சியில் சேர்க்கிறார். அந்த கட்சியை விலகிவிட்ட ஒரு நடிகை மீண்டும் சேர்க்கிறார் என்றால் அந்த கட்சி நான் எந்த அளவுக்கு டீல் பண்றேன் அப்படின்னு ஒரு குறியீடு மதிப்பீடு செய்கிறாரா எடப்பாடி?
ஓபிஎஸ் ஓடோடி போய் பார்க்குறாரு, எடப்பாடி பார்க்கல அப்படின்றதுல எனக்கு ஆச்சரியம் இல்லை. கூட்டணியை விட்டு விலகிய பிறகு அவரை போய் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. சிபிஐ மாநாட்டில் எடப்பாடி கலந்துகிட்டது bjp எரிச்சலோ பதட்டமோ படுறதுக்கு பதிலாக அது திமுகவில் தான் பதட்டத்தை ஏற்படுத்தியிருக்கும். ஏன்னா நீங்க உங்க பிரதமர் வர்ற அன்னைக்கு பாத்தீங்களா காயத்ரி சாத்திட்டேன் இப்படி எல்லாம் காட்டுற நீங்க விமர்சிக்கிற நேரத்துல கூட bjp பத்தி ஒரு வார்த்தை கூட பேசுனது இல்லையே. ஏன்?
சர்டிபிகேட் கொடுத்த பிறகு இங்க இருக்கிற அந்த வலதுசாரி இயக்கங்கள் இந்த படத்துக்கு எதிர்ப்பு தெரிவிப்பது என்ன நியாயம்?
தங்கள் படத்தை ஓட வைப்பதற்காக சில சர்ச்சைகளை திட்டமிட்டு திணிப்பவர்களும் இருக்கிறாங்க.
வட்டார வழக்குன்னு சொல்லி ஒரு நரகல் நடைமொழியில் இருக்கிற வார்த்தைகளை சொல்றார். நாங்க எல்லா மீடியாவும் கண்காணிக்கிறோம் அப்படின்னு கிட்டத்தட்ட மீடியா மிரட்டுற டோன்ல இருக்கு.
அப்ப அது பல்லுப்படாமல் நடந்த பேட்டியா இல்ல பாதம் நோகாமல் அவருடைய தேகம் நோகாமல் கேட்கப்பட்ட கேள்வியான ஒருத்தர் கேட்டா எவ்வளவு கொச்சையா இருக்கும். ஒரு பிரதமரை பார்த்து, பிரதமரும் ஒரு தனிநபர் தான், கார்த்திகை செல்வனும் ஒரு தனிநபர் தான். தனிநபர்கள் மதிக்கப்பட வேண்டியவர்கள்.
இப்போது இருக்கிற தேசிய தலைவர்கள் கூப்பிட்டு கண்டிக்கத்தக்க வகையில் ஒரு பாஜக தலைவர் முன் வரணுமா இல்லையா?
சொல்ல மாட்டாங்க. ஹிட்லரையே பார்த்த உலகங்க அது. அண்ணாமலை எந்த மூளைக்கு பொறுத்தெடுத்து பாருங்க.
மோடி வந்து கடவுளின் அவதாரமாகத்தான் பார்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறார். இந்த ஆன்மீக பயணம் அரசியலுக்கு உதவுமா உதவாதா?
bjpக்கு உதவும், தமிழ்நாட்டுல உதவாது. ஏன்னா மதவாத அரசியல், மதம் சார்ந்த அரசியல் தமிழ்நாட்டுல ஒரு காலம் எடுபட்டது இல்லை.
ஒரு பிரதமர் பாதுகாப்பு கருதி அவர் பல்வேறு விஷயங்கள் வந்து எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் போலீஸ் இருக்கிறாங்க. அங்க உள்ள போய் நாய் வந்து வரக்கூடாது அப்படின்னு போடுறாங்க. அதுக்கு விளக்கம் சில பேர் சொல்றாங்க. Black and White அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் மூத்த பத்திரிகையாளர் திரு லட்சுமணன் வரவேற்கிறேன்.
வணக்கம்.
வணக்கம். மோடி அவர்கள் 3 நாள் பயணமாக தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார். அதுவும் சாதாரண பயணம் இல்லை, மிகப்பெரிய ஒரு ஆன்மீகம் கலந்த அரசியல் பயணம். சென்னையில் கேலோ இந்தியா அப்படின்னு சொல்லி ஒரு விளையாட்டு போட்டி தொடங்கி வைக்கிறாரு. அதற்கடுத்து திருச்சி ஸ்ரீரங்கம் கோயிலில் ஆன்மீக தரிசனம், தொடர்ந்து ராமேஸ்வரம் கோயிலில் தரிசனம். இப்படி 3 நாள் பயணமாக இருக்கிற போது விமான நிலையத்தில் ஓடி ஓடி போய் வரவேற்கிறார் ஓபிஎஸ், அதிமுகவுடைய கிளைம் பண்ணிக்கிற ஒரு பிரிவு. ஆனால் எடப்பாடி என்ன செய்யறாருன்னா, அதே தினத்தில் மோடி வருகிற அந்த தினத்தில் காயத்ரி ரகுராம கட்சியில் சேர்க்கிறார். அவங்க ரெண்டு கட்சிகளுக்கும் இருந்த அந்த உறவு எப்படி இருந்தது, இப்போ துண்டித்து போய்விட்டது, அது வேற விஷயம். ஆனால் அந்த தினத்தில் அந்த கட்சியை விலகிவிட்ட ஒரு நடிகை மீண்டும் சேர்க்கிறார் என்றால் அந்த கட்சி நான் எந்த அளவுக்கு டீல் பண்றேன் அப்படின்னு ஒரு குறியீடு மதிப்பீடு செய்கிறாரா எடப்பாடி?
அந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க ஒருத்தருடைய மனப்பான்மையை பொறுத்த விஷயம். ஓபிஎஸ் ஓடோடி போய் பார்க்குறாரு, எடப்பாடி பார்க்கல அப்படின்றதுல எனக்கு ஆச்சரியம் இல்லை. கூட்டணியை விட்டு விலகிய பிறகு அவரை போய் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. bjp கூட்டணியை விட்டு விலகிய பிறகு அவங்களுக்கு நான் அடங்கி போறேன் அல்லது பயந்து இருக்கிறேன், என்னதான் ஒரு அசட்டு தைரியத்துல வெளியில வந்துட்டா கூட ஒரு பதட்டம் எனக்கு இருக்கு அப்படின்னு காட்டிக்க கூடாத இடத்துல எடப்பாடி இருக்கிறார். அல்லது அதற்கு நேர் மாறாக நான் துணிச்சலோடு அந்த முடிவை எடுத்தேன், எது வந்தாலும் நான் சந்திக்க தயாரா இருக்கிறேன்னு மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் அவரோட பேசினார், மாவட்ட செயலாளர் மத்தியில பேசினார். அதை செயல் வடிவத்துல வெளியில காட்ட வேண்டிய கட்டாயத்திலையும் அவர் இருக்கிறார். இந்த கட்சியில சேர்த்தது ரொம்ப பெரிய நிகழ்வா நான் பார்க்கல. ஆனால் உங்களை நான் நீங்க சொன்ன ஒரு பார்வையையும் மறக்க முடியாது. உங்களை நான் இந்த இடத்துல வச்சிருக்கேன்னு காட்டலாம். இதை விட முக்கியத்துவமாக அண்ணாமலைக்கு மிக நெருக்கமாக இருந்த ஒரு நபரை, உள்ளும் புறமும் அறிந்த ஒரு நபரை கூட்டணி உடையாத போதே அவர் சேர்த்ததையும் இந்த நேரத்துல நான் நினைச்சு பார்க்கிறேன். ஏன்னா இது ஒரு அரசியல் நாகரிகத்தை கூட்டணியில் பிரிந்த பிறகு ஒருத்தர் சேர்த்துக்கிறது நாகரிகம் சம்பந்தப்பட்டதில்லை. இன்னொரு நபரை பத்தி நான் சொன்னேன், அவரை சேர்க்கிற போதே அரசியல் நாகரிகத்தை பார்க்காம சேர்த்துக்கிட்டாருன்னு சொன்னா அதை சொல்கிற தகுதி bjpக்கு இல்லை. ஏன்னா ஒரு சலசலப்பு கூட இல்லாமல் bjp அதிமுக கூட்டணி தொடர்ந்த போதே வழிகாட்டுதல் குழு உறுப்பினராகவே இருந்த ஒரு முன்னாள் எம்எல்ஏவை கட்சியில சேர்த்தவர் தான் அண்ணாமலை. ஒரு போன் கூட பண்ணல. உங்களுக்கு மிக நெருக்கமாக இருந்த எடப்பாடி கிட்டையும் போன் பண்ணி கேட்கல, அந்த கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் அன்னைக்கு இருந்த ஓபிஎஸ் கிட்டையும் போன் பண்ணி ஒரு வார்த்தை கேட்கல. உங்க கட்சியில இருந்து ஒரு முக்கியமான இடத்துல இருக்கிற அவருக்கு என்ன செல்வாக்குங்கிறது வேற. தனி மனுஷனுக்கு ஒரு ஓட்டு தான். அவன் வீட்டுல அவன் வீட்டிலேயே அவரை மதிக்கிறது இல்லைன்னா கூட அந்த பதவிக்குரிய அந்த மரியாதைப்படி பார்த்தா அப்படிப்பட்ட ஒருத்தரை எங்க கட்சியில சேர்த்துக்கிறோம்னு அண்ணாமலை நல்லா இருந்த போதே ஒரு வார்த்தை கேட்கல. ஸோ இதை bjp கிளைம் பண்ண முடியாது. எங்க இப்படி எங்களை பண்ணிட்டீங்களேன்னு கேட்க முடியாது. எடப்பாடி ஒரு சின்ன திருப்தி பட்டுக்கலாம். உங்களை நான் எப்படி பண்ணிருக்கேன் பார்த்தீங்களா, உங்க கட்சியில இருந்தவங்களை நான் சேர்த்துட்டேன் பாத்தீங்களா, அது உங்கள் பிரதமர் வந்திருக்கிற நாளன்றே அப்படின்னு ஒரு சின்னதா கடந்து போற விஷயமா தான் பாக்குறேன். அதை தாண்டி அதுக்கு முக்கியத்துவம் நான் பார்க்கல. பதிலடியிலையும் முக்கியத்துவம் இல்லை, அந்த நிகழ்வுலையும் நான் பெருசா பார்க்கல.
இல்ல, பாஜக கூட்டணியிலிருந்து வெளியே வந்த பிறகு எஸ்டிபிஐ மாநாட்டில் கலந்துகிட்டது, அந்த கட்சியோட கூட்டணி வச்சது கண்டிப்பா bjpயை ஒரு நெருக்கடிக்கு ஆளாக்கியிருக்கும். கூடுதலா நேற்று ஒரு தகவல் கிடைக்குது, ஆந்திர மாநிலத்தில் கோலோச்சி கொண்டு வட மாநிலங்கள் எல்லாம் போட்டியிடுகிற ஓவைசி அந்த கட்சியோட கூட்டணி வைக்க போறதாவும் பேச்சுவார்த்தை இருக்கு. அவர் அடுத்த சில நாட்களில் சென்னை வரும்போது கண்டிப்பாக சந்திக்க போகிறார்னு ஒரு தகவல் கசிய விடுறார்.
இல்ல, எஸ்டிபிஐ மாநாட்டில் எடப்பாடி கலந்துகிட்டது bjp எரிச்சலோ பதட்டமோ படுறதுக்கு பதிலா அது திமுகல தான் பதட்டத்தை ஏற்படுத்தியிருக்கும். ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதியிலும் குறைஞ்சது 1000 வேலை செய்கிற களத்தில் சுழன்று பணியாற்றுகிற இளைஞர்களை கொண்ட இயக்கம் அந்த இயக்கம். அது திமுகல தான் பதட்டத்தை ஏற்படுது. ஏன்னா அவங்களுக்கு தான் இன்னைக்கு கிட்டத்தட்ட 80% சிறுபான்மையினர் வாக்குகளை, அதாவது ஆவணப்பூர்வமாகவும் சரி அரசியல் தெரிஞ்சவங்களுக்கும் சரி திமுக அணியை தான் ஆதரிக்கிறாங்கிற போது அதுல ஆக்டிவா செயல்படுற ஒரு இயக்கம் bjp விட்டு வெளில வந்ததுடைய பலன் எடப்பாடிக்கு அதுதானே.
அங்க போய் சேர்றது, சேர வாய்ப்பு இருக்கிறது திமுகவில தான் பதட்டத்தை ஏற்படுத்தியிருக்கும். நிச்சயமா ஓவைசி வர்றது பெரிய இயக்க பலம் எல்லாம் இங்க இருக்கிறதா நம்ம சொல்லல. ஆனாலும் பிரச்சார பலம், ஒரு ஐக்கான் ஒருத்தர் வர, சிறுபான்மையினர் சமுதாயத்திலிருந்து அகில இந்திய அளவில் கவனிக்கப்படுகிற ஒரு பிரபலம் வந்து சேர்ற போது பதட்டம் bjpயோட திமுக வட்டாரத்துல இருக்கும், இருக்கணும்.
இல்ல நான் அப்படி கேட்கல. அதாவது வந்து ஒவைசி வருவதால் ஒரு பெரிய ஓட்டு வங்கி இங்க மாறப்போகுதுன்னு கேட்கல. ஆனா இன்னும் 25% அதிமுக எங்கள் கூட்டணிக்கு வந்துவிடும் என்று நம்பிக்கொண்டிருக்கிற பாஜக அல்லது பாஜகவுக்கு அடித்தட்டு வேற லெவல்ல இருக்கிறவங்க எப்படியோ அதிமுக பாஜக கூட்டணி வந்துவிடும் அப்படின்னு இன்னும் டிபேட்ல பேசி கொண்டிருக்கிற சூழல்ல ஒவைசியும் சேர்த்துக்கிட்டு எஸ்டிபியும் சேர்த்துக்கிட்டு பாஜக பக்கம் வருவாங்கன்ற நம்பிக்கை எப்படி இருக்கும்?
அதுல அந்த இல்ல, இப்ப ரெண்டு பேரையும் சேர்த்துக்கிட்டு தேர்தல் ஒப்பந்தம் போட்டு இவர்கள் இத்தனை தொகுதி இந்த தொகுதியில் போட்டு ஒப்பந்தத்தை படத்துல காட்டினாங்க. இல்ல, அரசியல்ல யாருக்கும் வெக்கம் கிடையாது. எதையும் மறந்துட்டு கடைசி நேரத்துல கூட அணி மாறுகிற காட்சிகளை பார்த்ததுதான் தமிழ்நாடு, இந்தியா. திமுகல கலைஞர் ஒரு மாநாடு போறார் திருச்சியில, தேர்தல் கூட்ட மாநாடு, முதல் மாநாடு அது. தேர்தல் ஜோரம் அன்னையில அந்த மாநாட்டுல இருந்தே தொடங்குது. கட் அவுட் எல்லாம் வச்சுட்டாங்க வைகோவுக்கு. அங்க மேடையில ஏறுவார்னு சொன்ன வைகோ போயஸ் கார்டன்ல போய் நின்னார். இதையும் பார்த்ததுதான் தமிழ்நாடு. தேர்தல் நேரத்துல அந்தந்த கட்சியினுடைய சுயநலம் கலந்த நியாயமான எதிர்பார்ப்புகள், கணக்கீடுகள், எதிர்கால வளர்ச்சி, கட்சி வளர்ச்சி, தங்கள் வளர்ச்சின்னு எல்லா சுயநல கணக்கும் கலந்ததுதான் தேர்தல் அரசியல். அது நீங்க வெக்கத்தை பார்க்க முடியாது. bjpயினர் மட்டுமல்ல, அரசியல் தெரிந்த எவரும் அந்த கருத்தை, அடிப்படை கருத்தை ஏத்துக்குவாங்க. எந்த கருத்தை? ஆமா, அதிமுக bjp கூட்டணி வரலாம், எடப்பாடி பெரிய மக்கள் செல்வாக்கு மிக்க நிரூபித்த எதற்கும் துணிஞ்ச அப்படின்னு நம்ம சொல்லலாமே தவிர அது இன்னும் ஒரு தடவை கூட நிரூபிக்கல அவர். அப்படிப்பட்டவர் bjpயினுடைய அழுத்தங்களுக்கு பணிஞ்சிடுவாரோ அப்படின்னு நினைக்கிறது தப்பு இல்லையே. விமர்சிக்க வேண்டிய நேரத்துல கூட விமர்சிக்க மாட்டாரு bjpயை. நீங்க ஒரு வார்த்தை கேட்டீங்களே, நீங்க உங்க பிரதமர் வர்ற அன்னைக்கு பாத்தீங்களா காயத்ரி சேர்த்துட்டேன் இப்படி எல்லாம் காட்டுற நீங்க விமர்சிக்கிற நேரத்துல கூட bjp பத்தி ஒரு வார்த்தை கூட பேசுனது இல்லையே. ஏன் ஆளுநரை பத்தி கூட விமர்சிக்க மாட்டாரு ஏன்? அந்த பயம் அவருக்கு தயக்கம் இருக்கிற வரைக்கும் இந்த சந்தேகத்தை bjpயினர் மட்டுமல்ல, அரசியலை கவனிக்கிற எவர் ஒருத்தரும் சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க, எடப்பாடி எந்த நேரம் bjp போயிடுவாருன்னு.
நீங்க எடப்பாடி அவ்வளவு லேசா மதிப்பிடுறீங்கன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு முறையும் ஏதாவது பிரச்சனை வரும்போது பொன்னையனை வச்சு பாஜக கேலி பண்ணதை நீங்க மறக்க மாட்டீங்க. நேத்து கூட ஜெயக்குமார் என்ன சொன்னாரு, எந்த கணக்கையும் தொடங்காத ஒரு கட்சி பத்திலாம் கேள்வி கேட்டு என் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்கிறார். அப்போ அண்ணாமலைக்கு பதிலடி தருவதற்கு சில டீம் வச்சிருக்காருல்ல.
இல்ல, நீங்க பொன்னையனை பத்தி சொன்னதுனால நான் சொல்றேன். பொன்னையன் ஒரு கருத்தை சொன்ன போதும், அன்வர் ராஜா ஒரு கருத்தை சொன்ன போதும், கேசிபி இப்போது கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிற அப்போது முதல் நபராக அவர் தான் நீக்கப்பட்டார். எதுக்காக நீக்கப்பட்டார்? bjp பத்தி ஒரு விமர்சனம் வச்சதுக்காக பொன்னையன் கண்டிக்கப்பட்டார். ஏன்னா அன்னைக்கு bjp எடப்பாடிக்கு தேவைப்பட்டது. நானே அவசரப்பட்டு வாய் விட்டுறாதீங்க, தம்பிதுரை சொன்னார் இந்த மூட்டையை சுமக்க வேண்டாம்னு சொன்னார், bjp கூட்டணி வேண்டாம்னார், பொது வெளியில அப்படி பேசாதீங்கன்னு கூப்பிட்டு கண்டிச்சாரா இல்லையா? ஏன்னா அன்னைக்கு அதே பொன்னையனை கட்டி வச்சதும் அடக்கி வச்சதும் எடப்பாடி தான். அன்னைக்கு bjp தேவைப்பட்டது, இன்னைக்கு தேவைப்படலை. இன்னைக்கு ஏன் பொன்னையன் அமைதியா இருக்காருன்னா எடப்பாடியே பேச ஆரம்பிச்சு அதனால பொன்னையன் அமைதியா இருக்கிறார். அரசியல் சூழல் தான் பாக்குறேனே தவிர இதுல பெருசா தைரியத்தை இதுல நான் பொருத்தி பார்க்க விரும்பல.
நடிகை நயன்தாரா ஒரு படம் நடித்து திரையரங்கில் வெளியாயிருச்சு, அன்னபூர்ணின்னு படம். அந்த படத்துல புர்கா போத்திக்கிட்டு மாமிசம் சமைக்கிறாங்க. ஆனால் அந்த அம்மா பிறப்பால் பிராமணர். இந்த படம் வந்த பிறகு ஓடிடியில் கொஞ்ச நாள் கழிச்சு வெளியான பிறகு உடனே கண்டனம் தெரிவித்து, ஒரு பிராமண பெண் இப்படி சமைக்கலாமா, பர்தா போடலாமா, இப்படிலாம் விமர்சனம் பண்ணி கண்டனம் தெரிவிக்கிறாங்க. ஓடிடியில் இந்த படம் நீக்கப்படுகிறது. இதற்கிடையில் மன்னிப்பு கேட்கிற நயன்தாரா ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு தலைப்பு போட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. நான் என்ன கேட்குறேன், அவங்க பிறப்பால் கிறிஸ்துவர், ஆனால் ஒரு இந்து மதத்தை சேர்ந்த விக்னேஷ் சிவன் என்ற கணவரை கட்டி கொள்கிறார். இப்படி இருக்கிற ஒரு நடிகை, நாடறிந்த நடிகை மிரட்டி ஜெய் ஸ்ரீராம போட வச்சு மன்னிப்பு கேட்க வைப்பது ஒன்று. ரெண்டாவது, மத்திய தணிக்கை துறையில் பாஜக மெம்பர்ஸ்லாம் இருப்பாங்க. அந்த படத்தை அவங்க சத்தியமா பார்த்துருப்பாங்க. அதுவும் குறிப்பாக இந்த சென்டிமெண்ட் வேல்யூவை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்துருப்பாங்க. அப்படிப்பட்ட சூழலில் சர்டிபிகேட் கொடுத்த பிறகு இங்க இருக்கிற அந்த வலதுசாரி இயக்கங்கள் இந்த படத்துக்கு எதிர்ப்பு தெரிவிப்பது என்ன நியாயம்?
இல்ல, நயன்தாரா இதுல மிரட்டப்பட்டாரான்னு நமக்கு தெரியாது. ஆனால் எதிர்ப்புகள் கிளம்பிய பிறகு அவர் வருத்தம் தெரிவிச்சாரு அப்படின்றத எடுத்துக்கலாம். இந்த ஜெய் ஸ்ரீராம்னு தலைப்புல எளிதா வந்து தெரிவிக்கணும். ஏன்னா ஒண்ணு, இந்த அளவுக்கு உணர்வுகளுக்கு அவர் ஆட்படுறவரா இருந்தால், எதிர்ப்புகளுக்கு மதிப்பு கொடுக்குறவரா இருந்தா, இந்த காட்சி ஏற்படுத்த போற வீரியத்தை பத்தி அவர் முன்னாடி யோசிச்சிருக்கணும். அவர் யோசிக்க மறந்தா கூட இயக்குனர் சொல்லியிருக்கணும். அங்க இருந்த எத்தனையோ ஒரு கூட்டு முயற்சி தான் ஒரு திரைப்படம். இந்த காட்சி சமுதாயத்துல எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தி யாராவது ஒருத்தர் சிந்திச்சிருக்கணும். சிந்திச்சு பார்த்து சரியாதான் இருக்குன்னா கடைசி வரைக்கும் உறுதியா இருந்திருக்கணும். நான் பொதுவாகவே இது மாதிரியான விஷயங்களை ரொம்ப உள்ள போக மாட்டேன். ஏன்னா அந்த உணர்வுகளை தூண்டி ஒரு விஷயத்துல எனக்கு பொதுவாகவே நம்பிக்கையும் இல்லை. அதை நான் ஒழிக்கணும்னு நினைக்கிற மனப்பான்மை தனிப்பட்ட முறையில் எனக்கு இருக்கு. விமர்சனம் என்பது ஒரு வழி பாதையா இருக்க முடியாது. இந்துக்கள் உணர்வுகள் புண்பட்டுடுச்சு அப்படின்னு நீங்க கேக்குறீங்கன்னா, அதே இஸ்லாமியர்கள் உணர்வுகள் சில நேரங்களில் இதே போன்ற, அதாவது என்ன கற்பனைக்கு இடமளிக்கிற முழுக்க முழுக்க கற்பனையான படைப்பு சுதந்திரத்திற்கு இடம் கொடுக்கிற சினிமான்னு நல்லா தெரிஞ்சிருந்தோம். இஸ்லாமியர்கள் மனம் புண்பட்டுடுச்சு, கிறிஸ்தவர்கள் மனம் புண்பட்டுச்சுன்னு பல்வேறு நேரங்களில் நம்ம பல விமர்சனங்களை பார்த்திருக்கிறோம். அகில உலக அளவுல, அகில இந்திய அளவுல பல பல படங்களுக்கு அந்த பிரச்சனை பார்த்தோம். அப்ப படைப்பு சுதந்திரம்னு ஒண்ணு நீங்க தலைப்புல வச்சுக்கிட்டீங்கன்னா அது எல்லா மதத்துக்கும் பொருந்தும். ஒண்ணு கடந்து போயிடணும். அப்படின்னா எல்லாருடைய உணர்வுகளையும் மதிக்கணும். என்னுடைய பணிவான கருத்து என்னன்னா, இது போன்ற ஏதாவது சோசியல் மீடியா வளர்ந்துட்டு இந்த காலத்துல இல்லாத ஒன்றை கூட உருவாக்குற இந்த காலத்துல இருக்கிற விஷயங்களை நீங்க காட்டுற விஷயங்களை கவனமா காட்டினா போதும். அப்படி காட்டினால் அதுல உறுதியா இருந்தா போதுன்றதான் என் கருத்து. அடுத்து தணிக்கைத்துறையை பத்தி நீங்க சொன்னீங்க. கடந்த சில பல ஆண்டுகளாகவே தணிக்கைத்துறையின் உறுப்பினர்களாக எவர் ஒருவர் இருந்தாலும், அது அரசியல் சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, சமூகத்துல பெரியவங்களா இருந்தாலும் சரி, திரைத்துறை சார்ந்தவங்களா இருந்தாலும் சரி, தங்கள் கடமையை அவர்கள் முழுமையாக செய்யறதில்லைங்கிற விமர்சனம் பொது வெளியில பெருசா வந்துடுச்சு. ஏன்னா இது போன்ற சர்ச்சைக்குரிய விஷயம் வருதுன்னா படம் எடுத்தவங்க, நான் சொன்னேன்ல, ஒரு கூட்டு முயற்சி, 100 பேர் இதுல சம்மந்தப்பட்டிருப்பான். கதாநாயகன், கதாநாயகி, டைரக்டர், தயாரிப்பாளர், யாருக்கும் அது தெரியல. தெரிஞ்சிருந்தும் உங்க தப்பு பண்ணா கூட அதை தடுக்க வேண்டிய கடமை தணிக்கை குழுக்கு தான் இருக்கு. இது சமூகத்தில் பதற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத நினைச்சு அவங்க அதை கட் பண்ணியிருந்திருக்கலாம். இதில் நீங்க படைப்பு சுதந்திரம் அப்படிலாம் போகக்கூடாது. அப்படின்னா வர்ற பிரச்சனை தைரியமா எதிர்கொண்டாதான் நீங்க படைப்பு சுதந்திரங்கிற வார்த்தையை உறக்க சொல்ல முடியும். நாங்க படைப்பு சுதந்திரம்னு சொல்லுவோம், ஏன்னு அப்படி ரெண்டு வார்த்தை வந்தா நாங்க அதை கட் பண்ணிடுவோம்னா, அப்போ இதுல இன்னொரு கோணத்திலையும் பார்க்க வேண்டியிருக்கு. சில நேரங்களில் சில செய்யற வேலை தான், தங்கள் படத்தை ஓட வைப்பதற்காக சில சர்ச்சைகளை திட்டமிட்டு திணிப்பவர்களும் இருக்கிறாங்க. பொதுமக்கள் தான் இதுல விழிப்போடு இருக்கணும். கடமை உள்ள தணிக்கை குழு உறுப்பினர்கள் இன்னும் கொஞ்சம் தங்களுடைய கடமையை முழுமையாக சரிவர செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
படைப்பு சுதந்திரமாகட்டும் கருத்து சுதந்திரமாக இருக்கட்டும், சகிப்புத்தன்மை இருக்குதா இல்லையான்றதான் ஒரு பொதுவான கேள்வி. அதுக்கு என்னன்னா, சமீபத்தில் நியூஸ் 18 சேனலுக்கு அமைச்சர் உதயநிதி ஒரு பேட்டி தர்றார். ஒரு 49 நிமிடங்கள் ஓடக்கூடிய அந்த பேட்டியில அந்த நிறுவனத்துடைய செய்தி ஆசிரியர், தலைமை ஆசிரியர் கார்த்திகை செல்வன் பேட்டி எடுக்கிறார். அந்த பேட்டியை பார்த்த பாஜக மாநில அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, அதுல பதில் சொல்லி விமர்சனத்துக்குரிய பல விஷயங்கள் இருக்கு, உதயநிதியை கண்டிக்கலாம். ஆனால் கேள்வி கேட்ட அந்த கார்த்திகை செல்வனை பார்த்து எப்படி கேள்வி கேட்கணும்னு ஒரு பாடம் எடுக்கிறார். அதுல வட்டார வழக்குன்னு சொல்லி ஒரு நரகல் நடைமொழியில் இருக்கிற வார்த்தைகளை சொல்றார். வட்டார வழக்குன்னா பல வட்டார வழக்கு இருக்கு, அதெல்லாம் பயன்படுத்த முடியுமான்றது நமக்கு தெரியாது. அந்த ஒரு மாநில தலைவராக இருக்கிற ஒருத்தர் தகுதி படைத்தவர் இந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. இது வந்து எந்த அளவுக்கு மோசமா இருக்குன்னா, நாங்க எல்லா மீடியாவும் கண்காணிக்கிறோம் அப்படின்னு கிட்டத்தட்ட மீடியா மிரட்டுற டோன்ல இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
அண்ணாமலையுடைய மிரட்டல் இந்த பேட்டியில தான் இல்லை, கடந்த ஓராண்டுக்கு மேலாகவே அவர் மீடியாக்களை மிரட்ட ஆரம்பிச்சிட்டார். அதனாலதான் நான் சொன்னேன், அண்ணாமலை வளர வேண்டிய தலைவர் தான், இளைஞர் தான், யாருக்கும் கிடைக்காத வாய்ப்பு அவருக்கு கிடைச்சிருக்கு. இதே bjpயில பஸ்ஸில் போய் கட்சி வளர்த்த ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. அன்னன்னைக்கு கூட்டத்துக்கு, அடுத்த மாச கூட்டத்துக்கு, ஒரு மாநாட்டுக்கு நிதி திரட்ட முடியாம கஷ்டப்பட்ட காலங்கள்ல இந்த கட்சியை வளர்த்துட்டு வந்தவங்க எல்லாம் இருந்த கட்சி தான் தமிழ்நாடு bjp. இன்னைக்கு பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது, அதிகாரம் இருக்கு, எவரையும் மிரட்டி பார்க்குற அந்த ஒரு வாய்ப்பும் வசதியும் இருக்கிற போதுதான் பக்குவப்படணும்னு நான் சொன்னேன். ஒரு மாநில தலைவராக இருக்கிற ஒருத்தர் இன்னும் பல உயரங்களை தொட போறவர், நம்ம அதுல எல்லாம் நமக்கு ஆட்சேபனை இல்லை, பக்குவப்படணும், பொய் சொல்லக்கூடாது. அதிகமா பொய் சொல்றார், பொய்னா ஃபேக்சுவல் எரர், 1 2 வார்த்தை தவறி வர்றதுங்கிறது வேற, தெரிந்தே பொய்ன்னு சொல்றார். பொய்ன்னு சுட்டி காட்டுற பிறகு திரும்ப அதே வார்த்தைகளை சொல்றப்போதான் அவர் தன்னை திருத்திக்கிடணும்னு சொன்னோம். பத்திரிகையாளர் சந்திப்புல பல நேரங்களில் நேரடியாக மிரட்டுங்க, நீங்க யார், என்ன பத்திரிக்கை, நீங்க 100 ரூபாய், நீங்க வாங்குற சம்பளத்துக்கு ஒழுங்கா வேலை செய்யுங்க. இவரும் தான் சம்பளம் வாங்குறார், கிட்டத்தட்ட மாசம் 2 கோடி ரூபாய் தமிழ்நாடு bjpக்கு வந்துகிட்டு இருக்கு தமிழிசை காலத்துல இருந்து. அந்த 2 கோடிக்கு இவர் உட்காந்து ஒழுங்கா வேலை பார்க்கணும் நம்ம சொன்னா அது எந்த அளவுல சரியா இருக்கும்? அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. அதிகார மமதைன்னு நான் பல நேரங்கள் அந்த அண்ணாமலையுடைய செயல்பாட்டை விமர்சிச்சிருக்கிறேன். இப்போதும் சொல்றேன், வட்டார வழக்குங்கிறது ஸ்லாங்கு தான், வார்த்தைகள் அல்ல. ஒவ்வொரு வட்டார வழக்கிலும் வார்த்தைகள் இருக்கு, ஸ்லாங்கு மாறுபடும். கோயம்புத்தூர்ல ஒரு மாதிரி பேசுவாங்க, தஞ்சாவூர்ல ஒரு மாதிரி பேசுவாங்க, திருநெல்வேலி பாஷை ஒரு மாதிரி இருக்கும், மெட்ராஸ் பாஷைன்னு சொல்லுவோமே தவிர ஒரு பொருள் ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்கு வார்த்தை எல்லாம் ஒண்ணுதான், அந்த வார்த்தையை உச்சரிக்கிற விதம் தான் வேற. ஸோ அண்ணாமலை பேசியது தவறான வார்த்தைகள், வட்டார வழக்கு அல்ல.
சரிதானா? அப்போ வட்டார வழக்குதார் சொன்னா, நான் பொதுவாகவே அரசியல்வாதிகளை பத்தி பேசுற போது அந்த குடும்பத்து பெண்களை இழுக்கணுங்கிறதுல எனக்கு உடன்பாடு கிடையாது. சொத்து குவிப்பு வழக்குலயே பெண்களை தொடாதீங்கன்னு தான் நான் சொல்லிக்கிட்டு இருப்பேன். அதனால இந்த விஷயத்துல அவருடைய குடும்பத்து ஆட்களை பேசல எனக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் தனக்கு தெரிந்த பெண்களிடம் இந்த வார்த்தையை அவர் பயன்படுத்துவாரா? தனக்கு தெரிந்த குடும்பத்துல இந்த வார்த்தையை அவர் பயன்படுத்துவாரா? அப்ப பயன்படுத்தலாமா வேணாமா இல்ல தப்போன்னு யோசிக்கிற ஒரு விஷயத்த ஜஸ்ட் லைக் that ஒரு ஊடக, ஒரு சாதாரண நிருபர், அவர் ஒரு டிவியில தலைமை பொறுப்புல இருக்கிறார், அவரை சொன்னாலும் சரிதான், அங்க வேலை செய்யற கடைநிலை ஊழியரை சொன்னாலும், ஒரு மீடியாக்காரரை பார்த்து எவர் ஒருவரை பார்த்தும் பொது வெளியில ஒரு மதிக்கத்தகுந்த பதவியில் இருக்கிற ஒருத்தர் இப்படி பயன்படுத்துனது அவமானகரமானது, துக்ககரமானது. தன்னை அண்ணாமலை திருத்திக்கிடணும். அதுக்கு மன்னிப்பு கேட்கிறங்கிற விஷயத்துக்காக திரும்ப கேட்டபோது இன்னொரு விளக்கம்ங்கிற பேர்ல ஒரு பேட்டியை கொடுத்த போது கூந்தல்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார்.
மன்னிப்பு கூந்தலுங்கிறார்.
மயிருங்கிற வார்த்தையை கூந்தல்னு பயன்படுத்துறது நாகரிகம்னே வச்சுப்போம். மன்னிப்பு கூந்தல்னா கோபத்தை சொல்றார். அப்ப இது ஒரு அதிகார கூந்தல், ஆணவ கூந்தல்னு அண்ணாமலையினுடைய செயல்பாட்டை ஒருத்தர் விமர்சிச்சு அவர் சத்தம் இல்லாம எதுவுமே கவனிக்காம போயிடுவாரா, இல்ல அவரை பார்த்து முறைப்பாரா?
அப்படி ஒண்ணு அவர் என்ன சொல்றார், அந்த விளக்கம் சொல்ற போது கூட இதுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு தகுதி இல்லாதவர்கள் வந்து சைக்காட்ரிக் டாக்டர் கிட்ட போங்கன்றார்.
சொல்லுங்க. டாக்டர் கிட்ட போங்கன்னார். முதல் பேட்டியில பிஜேபியினர் எப்படி பேட்டி கொடுக்குறாங்கன்னு போய் பாருங்க பிரதர்னு கேட்கிறார். எந்த பிஜேபியினர்? பிரதமர் மோடி கொடுக்குற பேட்டியா? சரி, அவர் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறது இல்லை.
ஒரு
வருஷத்துக்கு ஒரு தடவை, 2 வருஷத்துக்கு ஒரு தடவை பிடிஐக்கும் யுஎன்ஐக்கும் சில குறிப்பிட்ட சேனலுக்குன்னு ஒரு பேட்டியை கொடுப்பார். முழுக்க முழுக்க தயாரிக்கப்பட்ட பேட்டி தான். அதுல ஏதாவது ஒரு பேட்டியில கடந்த 3-4 ஆண்டுகள்ல எடுத்துக்குவோம், ரஃபேலை பத்தி ஒரு கேள்வி இருந்திருக்கா? அதானியை பத்தி ஒரு கேள்வி இருந்திருக்கா? ஒட்டு கேட்கிற விவகாரத்தை பத்தி ஏதாவது ஒரு கேள்வி இருந்திருக்கா? அப்ப அது பல்லுப்படாமல் நடந்த பேட்டியா, இல்ல பாதம் நோகாமல் அவருடைய தேகம் நோகாமல் கேட்கப்பட்ட கேள்வியான்னு ஒருத்தர் கேட்டா எவ்வளவு கொச்சையா இருக்கும். ஒரு பிரதமரை பார்த்து, பிரதமரும் ஒரு தனிநபர் தான், கார்த்திகை செல்வனும் ஒரு தனிநபர் தான், தனிநபர்கள் மதிக்கப்பட வேண்டியவர்கள். அப்ப அந்த பேட்டியில பத்தி அண்ணாமலை இதே மாதிரி விமர்சிப்பாரா? அதை எந்த bjp தொண்டனாவது ஏத்துக்குவானா? அண்ணாமலை தன்னை திருத்திக்கிடணும், இல்லாட்டி திருத்தப்படுவார் காலத்தால், இந்த சமூகத்தால்.
அதாவது நீங்க தமிழிசை அவர்கள் தலைவராக இருக்கும் போதுன்னு ஒரு வார்த்தை பயன்படுத்துனீங்க, மாதந்தோறும் கட்சி செலவு கொடுக்கப்படுகிறது. பொன் ராதாகிருஷ்ணன் இருந்த பாஜக வேறு, தமிழிசை தலைவராக இருந்த பாஜக வேறு, முருகன் தலைவராக இருந்த பாஜக வேறு, அண்ணாமலை பாஜக வேறு. இப்படிதான் பேசுறார். அண்ணாமலை பாஜக வளர்ந்திருக்கிறது, 10% இல்லை 15% கூட தொட்டு விட்டது. அப்போ இந்த அகங்காரம் ஆணவம் தான் இந்த மாதிரி பல்லுப்படாம பக்குவமான்ற வார்த்தை, அப்புறம் மன்னிப்பு கூந்தல் என்ற வார்த்தை. இதே நீங்க மோடி கேட்டீங்க, கடந்த 10 வருடமாக மைக்கு முன்னாடி ஒரு நாள் மோடி வாய் திறந்தது கிடையாது. இந்த நிமிடம் வரை எந்த நிருபரும் எங்கேயாவது மைக்கு நீட்டி கேட்டா ஓ my God அப்படின்னு சொல்லி ஓடினவர் தான் மோடி. இந்த பல முறை இது சமூக வலைத்தளங்கள் விமர்சிச்சாச்சு. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு நபர் அவர் யாரால் திருத்தப்படுவார்? தன்னுடைய பதவி போனாலோ இல்லை அவருக்கு பதவி ஒரு போட்டியிட்டு தோல்வி அடைந்து அரசியல் ஒதுக்கப்பட்டால் அப்போது திருந்தி என்ன பிரயோஜனம்? நான் என்ன கேட்கிறேன், இப்போது இருக்கிற தேசிய தலைவர்கள், மூத்த தலைவர்கள் பொன் ராதாகிருஷ்ணன், எச் ராஜா, வானதி, சிபி ராதாகிருஷ்ணன், இன்னும் முன்னணி தலைவர்கள் இங்க இருக்கிறாங்க. இலகணேசன் இருக்கார், கவர்னரா இருக்கலாம். ஆனா கூப்பிட்டு இப்படி பயன்படுத்துவது நாகரிகம் அல்லன்னு கண்டிக்கத்தக்க வகையில் ஒரு பாஜக தலைவர் முன் வரணுமா இல்லையா?
சொல்ல மாட்டாங்க. இன்னைக்கு அண்ணாமலைக்கு இருக்கிற அதிகாரம் எந்த இடத்துல அவர் இருக்கிறார், பரமசிவன் கழுத்து பாம்பாக இருக்கிறாருங்கிறது அத்தனை நீங்க குறிப்பிட்ட அத்தனை பேர் அரசியல்வாதிகள் தான் கவர்னர் பதவியில் இருந்தால் கூட அவர்களுக்கு தெரிந்ததுனால அவங்க வெளியில சொல்ல மாட்டாங்க. அதனால சொன்ன இதை பொதுமக்கள் கவனிப்பாங்க. இந்த காலமும் சமூகமும் அவரை திருத்தும்னு சொன்னது ஹிட்லரையே பார்த்த உலகங்க அது. அண்ணாமலை எந்த மூளைக்கு பொறுத்திருந்து பாருங்க, அவரே தன்னை திருத்திக்குவான்னு நான் நம்புறேன்.
இப்போ உதயநிதியுடைய பதில்கள் வந்து எத்தனைன்னு அவர்கள் சொல்லலை,
தாராளமா விமர்சிக்கட்டும், உதயநிதியை தாராளமா விமர்சிக்கட்டும். அதுல 1000 விஷயங்கள் இருக்கு.
அதுதான் சார்.
ஒரு பத்திரிகையாளரை கேள்வி இந்த அளவுக்கு விமர்சிக்கிற உரிமை அண்ணாமலைக்கு மட்டுமல்ல, எவர் ஒருவருக்கு கிடையாது. அதை மக்கள் முடிவுபட்டு போட்டு கார்த்திகை செல்வன் சொரிஞ்சு விடுறாரா, நல்லா கேள்வி கேட்கிறான்னு மக்கள் எடை போடணும். நீங்க உதயநிதி மேலதான் உங்களுடைய பார்வை விமர்சனம் இருக்கணுமே தவிர பத்திரிகையாளர் மேல இல்ல. அப்ப உங்களுக்கு அடிவரடி மாதிரி இருக்கிற அப்படி லேசா அப்படி பூசி மழுகிற மாதிரி கேள்வி கேட்கிற பத்திரிகையாளர் என்னன்னு சொல்வீங்க? அது அவரவருடைய ஸ்டைல் எடுத்துட்டு போக வேண்டியதான். மக்கள் எடை போட போறான். கார்த்திகை செல்வனை மதிக்கலாமா விதிக்கலாமா இல்ல ஒதுக்கலாமான்னு மக்கள் தான் முடிவு பண்ணுமே தவிர அண்ணாமலை அல்ல. அது அதிகாரத்தில் இருக்கிற அண்ணாமலை இது போல் பேசுவது வெட்கக்கேடு. அது வேற என்ன மாதிரி சொல், கடுமையான வார்த்தைகள் பயன்படுத்தலாம். பொதுவாகவே நான் ஒரு எல்லை தாண்டி வார்த்தைகளை பயன்படுத்துபவன் அல்ல. அதோட நிறுத்திக்கிறேன்.
இல்ல, நமக்கு அந்த நோக்கம் கிடையாது. ஒரு சென்னையில் இருக்கிற பாம்பன் கோயில் அந்த சுத்தப்படுத்திட்டு வராரு, அந்த சுத்தப்படுத்தின வேகத்துல வந்து அசுத்தப்படுத்துவதாக நினைத்துக் கொண்டு அவர் அசுத்தமாகி போய் கொண்டிருக்கிறார். அந்த
அதனால சொன்ன ஒட்டுமொத்தம் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, bjp தொண்டர்களும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு அதே சொல்ற மெதக்கு அப்படியே ஒரு மிதப்புல இருக்கிறார். நம்ம பின்னாடி லட்சக்கணக்கான பேர் திரண்டு இருக்கிறாங்க. நம்ம என்ன சொன்னாலும் ஆதரிக்கிறாங்க, நம்ம என்ன சொன்னாலும் கை தட்டுறாங்க. பத்திரிகையாளர் சந்திப்புல அதை பேசிட்டு இருக்க போதே 4 பேர் சிரிக்கிறா, கை தட்டுவாங்க. இவர்கள் நிரந்தரம் அல்லன்னு அண்ணாமலை புரிந்து கொள்ளக்கூடிய காலம் ரொம்ப தொலைவில் இல்லை.
மோடி அவர்களுடைய தமிழக பயணம் வந்து அரசியல் மற்றும் ஆன்மீக பயணம். ஆனால் இந்த ஆன்மீக பயணத்தால் அவருக்கு அரசியல் லாபம் இருப்பதாகத்தான் எல்லாரும் பார்க்கறாங்க. அவரும் அதை உணர்ந்து கொண்டுதான் வந்து ஒரு லாவகமா பயணம் பண்றார். அப்படியே வட இந்தியாவிலிருந்து வந்து ராமேஸ்வரத்துக்கு போய் நாளைக்கு நடக்க போகிற, இன்று நடக்க போகிற அந்த காட்சி இருக்க, அது ஒட்டுமொத்த இந்தியர்களுடைய மனசை ஆட்டி படைக்கும். அப்படியே அது வந்து டோட்டலா தமிழ்நாட்டு அரசியலே புரட்டி போட்டு விடும் அப்படிதான் நம்புறாங்க பாஜக. சமூக வலைத்தளத்தில் ஒருத்தர் எழுதுறாரு, எந்த நிலையிலும் இன்று நடக்க போகிற காட்சியை பார்த்தால் மோடி வந்து கடவுளின் அவதாரமாகத்தான் பார்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறார். இந்த ஆன்மீக பயணம் அரசியலுக்கு உதவுமா உதவாதா?
bjp க்கு உதவும், தமிழ்நாட்டில் உதவாது. ஏன்னா மதவாத அரசியல், மதம் சார்ந்த அரசியல் தமிழ்நாட்டில் ஒரு காலம் எடுபட்டது இல்லை. அப்படி அவர்கள் சோதித்து பார்த்த வேல் யாத்திரை என்ன கதியாச்சுன்னு எல்லாருமே பார்த்தோம். ஆனால் ராமர் கோயில் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அகில இந்திய அளவில், அதுவும் தேர்தல் கை கெட்டுகிற தூரத்தில் இருக்கிற போது முழுக்க முழுக்க அதை வாக்கு வங்கி அரசியலா மாத்தணும், இந்துக்களை ஒருமுகப்படுத்தி அவருடைய வாக்குகளை மிக பெரும்பான்மையை பெற்றணுங்கிற நோக்கம் bjpக்கு பிரதமர் மோடிக்கு நிறையவே இருக்கு. மத்திய அரசு அலுவலகங்கள், அவர்கள் கீழே இருக்கிற மற்ற நிறுவனங்கள் அத்தனையிலையும் திங்கட்கிழமை மதியம் வரைக்கும் விடுமுறைன்னு அறிவிக்கிற அளவுக்கு அவங்க எந்த அளவுக்கு தீவிரமா இருக்காங்க. அரசு இயந்திரத்தை தவறா பயன்படுத்துறது தான். ஒரு கோயில் கும்பாபிஷேகத்துக்கு இந்த மாதிரி ஒரு கோவில் புனரமைக்கிற அல்லது ஒரு பிரதிஷ்டை பண்ற விஷயத்துக்கு அகில இந்திய அளவுல லீவ் விடணும்னு அவசியமே இல்லை. இல்ல இங்க ஒருத்தர் விடுறா தமிழ்நாட்டுல லீவ் விடுங்க, இங்க ஒரு கோயில் நடந்து பெரிய அளவில் நடந்தா விடுறதுல தப்பு கிடையாது. நானும் இந்து தான், இந்து மத நம்பிக்கைகள்ல நம்பிக்கை இன்னைக்கு இருக்கிறவன் தான், குறையாதவன் தான். அகில இந்திய அளவுல விடுமுறை அளவுக்கான நிகழ்வு அது அல்ல. அப்படி ஒரு முடிவை அவங்க துணிச்சலா எடுக்கிறாங்கனால இதை அரசியலுக்கு பயன்படுத்துறாங்கன்னு தான் பார்க்கணும். மற்றபடி ராமேஸ்வரத்துக்கு போறையோ ராமரோடு தொடர்புடைய ராமாயணத்தோடு தொடர்புடைய இடங்கள் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கும் உண்டு. அதுல அவர் போய் செய்யற அந்த என்ன சொல்றது அந்த காரியங்கள் நிகழ்ச்சிகளை பத்தி எல்லாம் நான் சிறுமைப்படுத்த விமர்சிக்கவோ விரும்பல. மக்கள் தான் இதை எடை போடணும். தமிழ்நாட்டுல இதை எடை போடாது. வட மாநிலங்கள்ல இதை எந்த அளவுக்கு யோசிச்சு பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியல. அவர்களும் மனம் மாறணும். bjpக்கு எதிராக போகணும்னு சொல்லல. மதம் வேறு அரசியல் வேறு. மோடி எல்லாம் கடந்த காலங்களில் ஆட்சிக்கு வந்த புதுசுல 1-2 ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா வளர்ச்சிங்கிற வார்த்தையை பேசாத மேடையே இல்லை. இன்னைக்கு அதை பேசுற மேடை ஒண்ணுமே இல்லை. முழுக்க முழுக்க ராமர்னு கொண்டு வந்துட்டார். அப்ப அவர்களுக்கு சொல்றதுக்கு வேற விஷயம் இல்லையே, ராமருக்கு பின்னால் ஒளிஞ்சுக்கிறாங்களோன்னு படித்தவர்கள் சிந்திக்கணும்னு நம்ம சொல்றோம், அவ்வளவுதான்.
தமிழ்நாடு அரசினுடைய அறநிலைத்துறை செயல்பாடுகளை குறித்து தொடர்ந்து வழக்கு போட்டுக் கொண்டிருக்கிறவர் திருச்சியை சேர்ந்த ரங்கராஜன் நரசிம்மன். பல வழக்குகள்ல அவரே அப்பீராகி ஆர்கியூ பண்ணுவார். அப்படிப்பட்ட நபர் நேற்று தொடர்ந்து ட்விட்டர்ல போடுறார், மோடி அவர்கள் ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு வரார், வரட்டும், ஆனா பாதுகாப்பு என்ற பெயரில் மோப்ப நாய்களை கோயிலுக்குள் அனைத்து இடங்களுக்கும் நீங்க வந்து அழைத்து செல்வது ஏற்க முடியாது. மோப்ப நாய்களை கோயிலுக்குள் அனுமதிப்பது கண்டிக்கத்தக்கது. ஆகமம் கெட்டு போய்விட்டது, அனுஷ்டானம் கெட்டு போய்விட்டது, உடனே சாஸ்திர சம்பிரதாயத்துக்கு நீங்க வந்து இடைஞ்சல் பண்ணிட்டீங்க, உடனே பரிகாரம் செய்யணும்னு தொடர்ச்சியா எழுதுறார். ஒரு பிரதமர் பாதுகாப்பு கருதி அவர் பல்வேறு விஷயங்கள் வந்து எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் போலீஸ் இருக்கிறாங்க. அங்க உள்ள போய் நாய் வந்து வரக்கூடாது அப்படின்னு போடுறாங்க. அதுக்கு விளக்கம் சில பேர் சொல்றாங்க, ஒரு விலங்குகள் என்ற அடிப்படையில் யானைகள் அங்கே இருக்கின்றன, மாடுகள் அங்கே வளர்க்கப்படுகின்றன, அதில் நாயை மட்டும் ஏன் நீங்க வேறுபடுத்தி பாக்குறீங்களா கேள்வி கேட்கிறாங்க. இது வந்து உண்மையிலே கோயில் புனிதம் கெட்டு போய்விட்டதா மோப்ப நாய் வந்ததால?
இல்ல ஆகம விதிகளை அப்படியே கரைச்சு குடிச்சவன் நான் இல்ல. பட் கோயிலுக்கு வழக்கமா போறவன்ற அந்த அடிப்படை உரிமையில நான் சொல்றேன். நாய் தெரியாத கோயிலே கிடையாதுன்னு சொல்ற அளவுக்கு கிராமங்கள்ல பல இடங்கள்ல அப்படி இருக்குது. சன்னதிக்குள்ள நாயை எடுத்துட்டு போயிட்டு மோப்பம் பார்க்க விடுறதுங்கிறத நம்ம நினைக்கிற போதே ஒரு மாதிரி இருக்கு. ஆனால் கோயில் வளாகத்துக்குள்ள நாய் வரக்கூடாதுன்னு சொல்றதுல அதுல அர்த்தம் இருக்கிறதா நான் பார்க்கல. அவர் தனி மனித உணர்வு அல்லது தனி மனித விமர்சனமா தான் நான் பார்க்கிறேன். பிரதமரை மையப்படுத்தி ஏதோ ஒரு அசம்பாவிதம் அந்த கோயில் வளாகத்தில் நடந்துட்டா இந்த நரசிம்மனோ வேற யாரோ வந்து பதில் சொல்லுவாங்களா? இந்த அரசு தான் பதில் சொல்லி ஆகணும். பிரதமர் ஆயிரம் விமர்சிக்கலாம் நம்ம, அவருடைய உயிர் முக்கியங்கிறதுல யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. அது இது போன்ற விஷயங்கள்ல இது போன்ற இடங்கள்ல அந்த மாதிரி வளாகம், மிகப்பெரிய வளாகம் ஸ்ரீரங்க கோயிலுங்கிறது சும்மா ஒரு 2 நிமிஷம் நாயை சுத்திட்டு வர மாதிரிலாம் வர முடியாது. பல பல நேரங்கள்ல பல ஆங்கிள் பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அளவுக்கு மிகப்பெரிய வளாகம். அங்கே 1 மணி நேரம் 2 மணி நேரம் அவர் இருக்க போறாருன்னு சொன்னா இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் பண்றதுல தவறு இல்லை.
இதனால ஆகமம் கெட்டு போயிட்டு தான் நான் நினைக்கல. சன்னு கருவறைக்குள்ளேயே நாயை கூட்டிட்டு போனாங்கன்னு சொன்னா அது நம்ம அதை ஏற்க மனசு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லலாமே தவிர,
இல்ல நான் என்னோட கேள்வி என்னன்னா, நாயை வந்து ஒரு பிராணியாக பார்ப்பதற்கு கூட மனம் இல்லாமல் அவர் பேசுகிறாரா? ஒண்ணு. ஏன்னா குஜராத் மாநிலத்துல பூகம்பம் இருக்கும் போது பல பேர் கட்டிட அடிபாடுக்குள் இருந்ததை மோப்ப நாய் வந்து ஸ்மெல் பண்ணி உயிரை காப்பாத்திருக்கு. ஒரு நாய் வந்து நாயா கூட நீங்க பார்க்க வேண்டாம், ஒரு உயிரை காப்பாற்றுகிற இடத்தில் நாய் இருக்கிறதுல அந்த வகையில வந்து நாயை நீங்க வந்து ஒரு இடத்துக்கு வந்து அது கெட்டு போச்சுன்னு சொல்ற அளவுக்கு மனம் வந்து குறுகி விட்டதான்னு கேட்கிறேன்.
இல்ல, நாயினால் நமக்கு ஏற்படுகிற நன்மைகள் பயன்பாடுகள் இந்த அளவுக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை கூட நரசிம்மருடைய விமர்சனத்துக்கு கொடுக்க வேண்டாம்னு கடந்து போயிடுறது நல்லது. அவர் தனி மனித விமர்சனம்னு சொல்லிட்டேன், அதுக்காக நரசிம்மனை நம்ம கொச்சைப்படுத்தணும்னு அவசியம் இல்லை. அவருடைய உணர்வை அவர் சொல்லிட்டார். இது மாதிரி ஆயிரக்கணக்கான பேருடைய உணர்வுகள் கருத்துக்கள் இருக்கு. நரசிம்மன் நிஜமாவே இந்த நாட்டுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைச்சா அவர் சார்ந்த சமுதாயத்து மக்கள்கிட்ட போய் நீங்க தாராளமா bjp ஆதரிங்க, ஆனா காரண காரியங்களோட ஆதரிங்க, பிரதமர் மோடியோ அல்லது bjp தவறு செஞ்சா கண்டிங்கன்னு அவர் தன் சமுதாயத்தை நோக்கி சில கருத்துக்களை சொன்னாரா நம்ம வரவேற்கலாமே தவிர, இந்த பர்டிகுலர் விஷயத்துல அதை தாண்டி அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து விவாதிக்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை.
கரெக்டாக தான் சொன்னீங்க. கடவுள் என்ற ஒரு உயர்ந்த இடத்தில் இருப்பவருக்கு என்ன மொழியில பாட்டு பாருன்னு சண்டை போறதை பாக்குறோம். தமிழ்ல பாட்டு பாடணுமா, சமஸ்கிருதத்துல பாட்டு பாடணுமான்னு. அந்த மாதிரி விவகாரங்கள்ல ஒரு நல்ல முடிவு எடுப்பதற்கு நரசிம்மன் வந்து உதவுனா நீங்க சொன்ன மாதிரி வர இருக்கலாம்.
தாராளமா நம்ம பாராட்டலாம், வரவேற்கலாம். ஆமா,
மற்றபடி இந்த விவகாரங்கள்ல போறது தவறு இல்லை. பட் ஆனா இது ஒரு பெரிய விவாதமாகி அவரு தொடர்ச்சியா மத்திய உள்துறைக்கெல்லாம் அனுப்புறாரு. நீங்க அது
இல்ல, பிரதமருடைய பாதுகாப்பு விஷயத்துல எந்த சமரசத்துக்கும் இடம் கிடையாது. சரிதானா? நான் திரும்ப சொல்றேன், அதே நரசிம்மன் மதிக்கிற ஆகமத்துல ஒரு துளி தெரிஞ்சதுனால சொல்றேன், கருவறைக்குள்ளேயே சன்னதிக்குள்ளேயே நாயை கூட்டிட்டு சுத்தி வராரு, அந்த போலீஸ்காரர் பூட்ஸ் காலோட வராரு இப்படின்னு நம்மை நெருடுகிற, நம் மனதை நெருடுகிற விஷயங்கள் நடந்தா அதை கண்டிக்கலாம், சுட்டி காட்டலாமே தவிர இந்த வளாகத்துக்குள்ளேயே வரக்கூடாது பாதுகாப்பு காரணத்திற்காக. இப்போ வீட்டுல நம்ம ஒரு நாய் வளர்க்கணும்னு வச்சுங்க, நான் ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போறேன், நான் நாயோட தான் உள்ள போவேன்னா அது நான் பண்ற சேட்டை. ஆனால் ஒரு பிரதமர் உள்ள வரப்போது பிரதமருடைய பாதுகாப்புக்காக அந்த நாய் வந்து அதனுடைய வேலையை செய்துன்னா அதை விமர்சிக்கிறது தவறு.
இல்ல, நீங்க இப்ப கடவுள் பத்தி உங்களுக்கு அதிகமா தெரியும், ஆன்மீகத்துல ஈடுபாடு உடையவர், இந்து மத நம்பிக்கையுடையவர் நீங்க சொல்லிட்டீங்க. நாயே வழிபடுற இடம் தானே பைரவர்ன்றது, ஒரு நாய் தானே, அது கடவுளாக வழிபடுற ஒரு நம்ம பார்க்கிற காட்சிகள் இருக்க.
இல்ல, அந்த அடிப்படை உண்மை இருக்கிறதுனாலதான் சொன்னேன் நரசிம்மருடைய கருத்தை அதுக்கு மேல முக்கியத்துவப்படுத்தி விவாதிக்க வேண்டாம்னு சொன்னேன்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.